Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து போகி பண்டிகை. ஸோ அதனால் வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் வீடெல்லாம் ரெடி பண்ணுவோம். அந்த வீடு ரெடி பண்ணுற வீடியோவும், நான் டெய்லி ரொட்டைனாக என்ன வேலை செய்கிறேன் அப்படின்றது கொஞ்சமாகவும், நான் வீடு ரெடி பண்ணுறது முழுசாகவும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கே மங்களகரமாக வந்து கோலத்தை போட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு கட்டுற இடத்த பூரா க்ளீன் பண்ணணும். அங்கே இருக்கிற சாணியெல்லாம் அள்ளி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கீழே காட்டு சாணி எல்லாத்தையும் அள்ளியாச்சு. இங்கே அங்கே அங்கே எல்லா இடத்துலையும் சாணி அள்ளியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பெருக்கி இதெல்லாம் அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து இதெல்லாம் பெருக்கி அள்ளிடலாம் முத. இதுதான் நம்மளோட ஷூட்டிங் ஸ்பாட்டு. இந்த இடத்துல தான் நம்ம வந்து வீடியோலாம் எடுக்குவோம். இது நல்லா பச்சை பச்சேன்னு, அப்போ மூச்சு வாங்குதுடா சாமி. பச்சை பசேன்னு இருக்கிறதுனால இங்கே வீடியோ எடுத்தால் நல்லா வரும்ன்ட்டு எப்பவுமே வீடியோவே இந்த சரௌண்டிங்கில் மட்டும்தான், இந்த மாடு கட்டுற இடத்துல மட்டும்தான் வீடியோவே எடுப்போம்.
இப்போ வந்து கிச்சனில் இருக்கு நம்ம வந்து எல்லா சாமானத்தையும் வந்து தீபாவளிக்கு தான் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சோம். அதனால் அந்த பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் விட்டுட்டு சின்ன பாத்திரம் மட்டும் கிச்சனில் இருக்கிறத மட்டும் விளக்கி கழுவிடலாம். பாத்திரத்தை எல்லாம் கழுவி முடிச்சாச்சு. இப்போ வந்து வீடை ஒட்டரை அடிக்கலாம். ஆளு கூட அடிச்சிட்டியாடா?
ஆள் அடிக்கல, கிச்சன் மட்டும் தான். டே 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 டே, நீ துடைக்கிறதும் சரி சும்மா இருக்கிறதும் சரி கம்முனுரா. திருப்பியும் துடைக்கணும். ஃபுல்லாக அழுக்கு ஃபுல்லாக அப்படியே இருக்குது.
ஏன் இல்லையா?
ம்.
அரிசி எடுத்து போய் கொட்டிடலாம். எனக்கு ஹெல்ப் பண்றன்ற பேர்ல எங்க ஏறி ஃபேனை துடைக்கிறான் பாருங்க. சொல்ல சொல்ல இன்னும் கொஞ்சம் மேலே ஏறலாம். இந்தா.
ஏய்.
நான் ஒரு ஆள் கஷ்டப்படுறத பார்க்க முடியாம பாவம் எங்க மாமா வந்து வேலை செய்யறாரு. மாமா மேல
ம்.
மேல. இதே சரியா போயிருமா? ஒரு கிளாஸ் குடிக்கிறியா?
நீனே குடிச்சு குடிச்சு ஆகு.
சாவ சொல்றியா?
ஆ, அப்புறம் உடனே என்ன சொல்லுவேன்? என்ன ஓகேவா?
டீலிங் பேசுறா. மாமியார் வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும்.
டீலிங் பேசுறியா?
ம்.
ஏன் நீ கொஞ்சம் கோலம் போடல?
நம்ம வீடு க்ளீன் பண்ணுற வேலை வந்து முடிஞ்சிருச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சு. ஒரு சில வேலை செய்கிறத வந்து வீடியோ சரியாக எடுக்க முடியல. ஒவ்வொரு வேலையை வந்து கரெக்டாக வீடியோ எடுத்துருப்போம். வீடு தொடச்சதெல்லாம், ஆனால் வீடியோவே எடுக்க முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா போகி பண்டிகைக்கு வந்து நம்ம சாமிக்கிட்ட வந்து பொங்கல் வைக்க போகிறோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த வீடியோவில் நம்ம house cleaning வேலை இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே, பாய்.